ஹலோ மக்களே, இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ரைடுக்கு கிளம்பிட்டோங்க. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா sirumalai. sirumalaiக்கு கிளம்புறேங்க. போகணும் போகணும் போகணுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் அமைஞ்சிருக்கு நேரம். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே vlog start பண்ணிட்டேன். கேமராவை வந்து ஆன் பண்ணிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணாமல் நான் பாட்டுக்கு பேசிகிட்டே வந்திருக்கேங்க. இவ்வளோ இவ்வளோ தூரம் இங்கே வந்து தான் தெரியுது வீடியோ ஸ்டார்ட் பண்ணவே இல்லை நானுன்னு. பேட்ரி தான் போச்சு வீணா. என்கிட்ட இருக்கிறதே ஒரு பேட்ரி தான், அதை வச்சு தான் பேத்திட்டு இருக்கேன். இப்போ இது தீந்து போச்சுன்னா அடுத்து பேக்கப் பேக்கப்புக்கு பேட்ரியும் இல்லை. என்ன பண்ண போகிறது? ஃபஸ்ட்டு பேக்கப்புக்கு ஒரு பேட்ரி வாங்கணுங்க. இதில் போய் செக் பண்ணால் ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவான்னுக்கிட்டு இருக்கானுங்க அமேசானில். என்ன பண்ணுறது? அட்லீஸ்ட் ஒரு பவர் பேங்க்காவது வாங்கி வச்சுக்கணும். பவர் பேங்க் இருந்துச்சுங்க, யார்கிட்ட கொடுத்தேனே தெரில, யார் வாங்கிட்டு போனானே தெரில, எங்கே போச்சுனே தெரில அந்த பவர் பேங்க்கு. இந்த பவர் பேங்க்கு, பென் டிரைவு இதெல்லாம் வாங்கி வச்சா எவன் வாங்கிட்டு போறியானே தெரிய மாட்டேங்குது, எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ கரெக்டாக அலங்காநல்லூரில் போயிட்டுருக்கோம், அலங்காநல்லூரில் இருக்கோம். இன்னும் பாலமேடுக்கு பதினோரு கிலோமீட்டர் இருக்குங்க. தெரியுதா? பாலமேடு ரீச் ஆகிறதுக்கு பதினோரு கிலோமீட்டர் இருக்குது. அங்கேருந்து sirumalai எவ்வளோ தூரம் தெரில. நல்லா இருக்கே இந்த அலங்காநல்லூர் பாலமேடு சைட்லாம் வந்துட்டா இடமே ஒரு மாதிரி மஜாவாக இருக்குது. ரெண்டு சைடும் க்ரீனிஷாக மாசாக இருக்குது. தம்பி தம்பி இங்கிட்டு பாருங்க, வெயில் அடிக்குது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வெயில் அடிக்குது, ஆனால் ரெண்டு சைடும் மரம் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த வெயில் தெரியல. எனக்கு இன்னும் ஜில்லுன்னு தான் இருக்குது. கையெல்லாம் கா காற்று அடிக்கிறது ஜில்லுன்னு தான் இருக்குது. எங்கே ப்ரோ வரீங்க? ப்ரோ ரைட் ஏறுங்க ப்ரோ, ரைட் ஏறுங்க ப்ரோ, பயமாக இருக்குது. அப்படியே நேராக வராருங்க ஏறிட்டு. இடத்த பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு, வியூ எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குடா டே இடம். இப்போ இது கீழே போகணுமே, நான் என்ன பண்ணுறது? அங்கே அந்த பாலத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேங்க. கீழே பார்க்கும்போது இங்கே ஒரு ரோடு போச்சு, பயங்கரமாக இருந்துச்சு இடம். அதனால் உள்ளே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டேன். ஐயோ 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 பங்கமாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி ரோட்டில் ஓட்ட, எனக்கு ரொம்ப பிடிக்கும். திண்டுக்கலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் மக்களே. திண்டுக்கல் எல்லை ஆரம்பம்னு போட்டிருக்கு. மதுரையிலேருந்து திண்டுக்கலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். தம்பி ஏய் ஏன்டா இப்படி அறக்க பறக்க ஓடிட்டு இருக்க? டிஃப்ரெண்ட்டாக நாட்டு நாய் பிரீடு மாதிரி இருந்துச்சு. ஓடுறியா நம்மளை பார்த்தோன்னே? அதான் தோப்பில் வளர்க்குற நாய், வளர்ப்பு நாய் தானே. எங்க இப்போ கிளைமேட்டை பார்த்தீங்களா? உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் இங்கே எனக்கு அப்படியே சொர்க்கத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது கிளைமேட்டு. இப்போ எந்த ஊர்? நான் நரசிம்மபுரம்ங்க. ஒரு வழியாக போர்டு போட்டாங்க. இது எந்த ஊர்னா நரசிம்மபுரத்தில் இருக்கோம் இப்போ நம்ம. சிம்மா சிம்மா நரசிம்மா. இப்போ நம்ம திண்டுக்கல் ரூட்டில் போயிட்டுருக்கோம். பைபாஸில் ஏறிட்டோம். எல்லாம் பழனிக்கு பாத யாத்திரை போகிறாங்க, தெரியுதா? பழனிக்கு போயிட்டு இருக்காங்க. இங்கேருந்து நடந்து பழனி வரையும் போவாங்க. பெட்ரோல் கம்மியாக இருக்குது, பெட்ரோலை மட்டும் போட்டு அப்படியே சல்லுன்னு போயிடுவோம். டூ ஹண்ட்ரட்ண்ணா கேஷ். அதானடா ஜேசிபி இவ்வளோ போனால் நம்மளாம் என்னடா பண்ணுறது?
நம்ம sirumalaiக்கான நேர் ரோடை பிடிச்சிட்டோங்க. இதில் நேராக போனால் sirumalai. அதுக்கு இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? இங்கே போர்டு போட்டிருக்குங்க, பார்ப்போம். இன்னும் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸுங்க sirumalaiக்கு. இந்த ஸ்ட்ரைட் ரோட்டில் போனால் sirumalaiக்கு போயிடலாம். இன்னும் நம்ம கோப்ரோவில் சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குங்க. சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜில் தான் இந்த பிளாக் ஃபுல்லாத்தையும் முடிக்கணும். செக் போஸ்ட் இருக்குது. என்ட்ரி ஃபீஸ் மட்டும் வாங்குறாங்க டுவெண்ட்டி ருபீஸ். பைக்குனா இருபது ரூபா. எல்லாத்துக்குமே இருபது ரூபா தானா?
இல்லை இல்லை, காருக்கு மாறும்.
காருக்கு மாறும். பைக்கில் வந்தீங்கன்னா இருபது ரூபா ஒரு பைக்குக்கு. நம்ம sirumalai என்ட்ரி ஆகிட்டோங்க, மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ப்ரோ ஒரு ஹாரன் கூட அடிக்காமல் வளையிறீங்களே ப்ரோ, எப்படி? மொத்தம் இதில் வந்து eighteen hairpin hairpin bend இருக்காங்க இந்த மலையில். இங்கே பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு. சே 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 சே, பயங்கரமான வியூங்க. ஏய் சரியான பள்ளத்தாக்காவலடா இருக்குது. பாறை கீரெல்லாம் உருண்டு வந்து கிடக்கு. இப்போ தான் அந்த ஜில்னஸ் ஆரம்பிக்குது. ரொம்ப இல்லை, ஒரு மீடியமான ஒரு அளவுக்கு ஒரு ஜில்னஸ். ஏசிக்குள்ளே போய் உட்காந்த மாதிரி ஒரு சில்னஸ். ஒர்த்து வருமா? ஒர்த்து. இங்கே சைடில் இடமே இல்லைங்க நிற்கிற மாதிரி. ரோடு தான் ஃபுல்லாக. சில இடத்துலலாம் ரோடு ரோடு ரொம்ப குறுகலாக இருக்குது. அகலமான ரோடு இல்லை, ரொம்ப குறுகலான ரோடாக இருக்குது. ஏறிடலாமா? ஏறியாச்சு. ஏ நம்மளாம் கொடைக்கானல்லே சட்டை அவுத்து போட்டு சுற்றினவங்க, இங்கெல்லாம் என்ன ஆக போகுது நம்மளுக்கு? இன்னும் ஒம்பது கிலோமீட்டர் இருக்குங்க நம்ம மலை ஏறணுங்க. இன்னும் ஒம்பது மில கிலோமீட்டர் இருக்குது sirumalai கிராமத்துக்கு போக. இப்போ நம்ம பத்தாவது ஹேர்பின் பெண்டை கிராஸ் பண்ணி வந்துட்டோங்க. இன்னும் நம்மளுக்கு எட்டு இருக்குது. மதுரைக்கு மிக அருகாமையில் இருக்குது. ஏறி பிடிச்சி கொடைக்கானல் போக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து எட்டி பார்த்துட்டு போயிருங்க. அடே என்னங்கடா அது, இம்புட்டு அழகா இருக்கு. ஏய் சரியான டாப்பாக இருக்குடா.
இன்னும் நம்ம மலை மேலே ஏறவே இல்லை, அதுக்குள்ள கிளைமேட் பங்கமா இருக்கு. அப்படியே மலை மேலே ஏறும் போது கண்டினியூ பண்றேன், வாங்க போலாம்.
ஐயோ ஹெல்மெட்டுக்குள்ளே மிஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. பேசும்போது ஹெல்மெட்டுக்குள்ளே ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக ஆகுது. sirumalai ஊராட்சி மன்றம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏண்டா இங்கிருந்து இதுக்கு போகிறாங்களா பழனிக்கு? இவங்க இனிமேல் இந்த மலையை இறங்கி அடுத்து நடந்து பழனி மலை ஏறணுமாடா? ப்ரோ என்ன ப்ரோ இறங்கி நேராக வந்துட்டு இருக்கீங்க? இல்லை சொர்ருன்னு வந்தார், சொர்ருன்னு உள்ளே சொருகிட்டாரு.
என்னடா வந்தாரு, ஸ்கூட்டி நிப்பாட்டினாரு, பஸ்ஸில் ஏறி போயிட்டாரு.
நினச்ச மாதிரியே நம்ம கோபுரம் சார்ஜ் இறங்கிருச்சுங்க, ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ எங்கே இருக்கோம்னா ஒரு கடையில் சார்ஜ் போட கொடுத்துட்டு அந்த கடை வாசலில் உட்காந்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி சார்ஜ் ஏறினோடனே வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். என்னடா பண்ணிட்டு இருக்க?
கடையிலேருந்து கிளம்பி இப்போ வந்து மேலே ஏதோ ஒரு கோயில் இருக்கான், அண்டு நிறைய வியூ பாயிண்ட் இருக்கான். ஆகா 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 சூப்பர்ரா. நான் பயந்துட்டேன் கோபுரம் சார்ஜ் பண்ணோன்னே அவ்வளோதான் இந்த விலாகும் கோயிந்தா ஆக போகுதுன்னு. ஆனால் அந்த அண்ணன்ட்ட கேட்டேன், குடு தம்பி சார்ஜ் போட்டு தரேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாரு. அதனால் இப்போ பொழப்பு ஓடிட்டுருக்கு. ஏ இங்கே பாருங்க, சிங்க வாயிலேருந்து தண்ணி வருது, சிங்க வாயிலேருந்து யானை வாயிலேருந்து தண்ணி போய்கிட்டு இருக்கு. ஆகா இங்கே பாருங்களேன், இது மிளகு செடி, பலா மரம் நிறைய இருக்குது. இந்த இந்த வெத்தலை மாதிரி தொங்குதே, இது ஃபுல்லாக மிளகு செடி, கொடி மாதிரி படர்ந்துருக்குல்ல, இதெல்லாம் மிளகு செடி, மிளகு கொடி, எப்படி வேணால் சொல்லலாம். இறங்குதுடா இறங்குதுடா, சொய்யீன்னு இறங்குது. வெள்ளிமலை அகஸ்தியபுரம் சிவன் கோயில் டூ கிலோமீட்டர். ஓகே, அந்த சிவன் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். டே ஆனால் என்ன அங்கே மாதிரி இல்லை, கொஞ்சம் போக போக ரோடு கொஞ்சம் ஆஃப் ரோடாக தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமாடா ஆமாடா,
இந்த மலை உச்சிக்கு அப்புறம் நான் மட்டை நட்ட குத்தலாக இருக்கு.
இன்னும் வா கூட்டு போகிறேன்.
என்னடா சொல்கிற? நான் இதுதான் கோயில், அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன்டா.
இல்லை தம்பி, அந்த உச்சிக்கு போகணும், அங்கே தான் ஆண்டவர்
இப்போ என்ன ட்ரக் பண்ண போகிறோமா இல்லை வண்டியிலே போயிடலாமா?
வெள்ளிமலை ஆண்டவர் அங்கே தான் இருக்கா.
ஏய் இப்போ இந்த மலையில் ஏறணும்னா ட்ரக் பண்ணணுமா இல்லை வண்டியிலே போயிடலாமா?
நடந்து தானே போகணும்.
நடந்து போகணுமா?
ஆமாம்,
ஏழை ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணுற? ட்ரக் பண்ணணுமா? சரி வெற்றி முடுக்குவா, ட்ரக் பண்ணுற முடுக்குவா. ம் வாடா ஏறுவோண்டா. இது என்னடா மலை, பிஸ்கோத்து மலை, வாடா ஏறுவோண்டா.
இங்கே பாருங்க, இதில் ஏறி அப்படி போய் அங்கே அங்கே உச்சிக்கு போகணுமா. ஏதாவது பிரச்சனைனா விளாகிங் சித்தர் நான் தான் வந்து ஏதாவது தீர்த்துட்டு போங்க.
அதுக்கு எது சாமி பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்கள் பாவம்லாம் கழிஞ்சிரும். நான் சித்தர் நிலைக்கு போக போகிறேன். ஓம் சப்ஸ்கிரைபாக நமக.
இந்த குளிர்லையும் என்னை கூப்பிட்டு வந்து வேர்க்க விட்டாங்க. அப்படி வேர்க்குது இந்த குளிர்ல.
என்னடா அப்படி இருக்குது, எனங்களா இருக்குல்லடா செம கிளைமேட்ல.
போறாரு, கால் வலிக்குதுடா.
மக்களே, சாமி பார்த்தாச்சு. இப்போ மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். கீழே போனால் அன்னதானம் போடுறாங்களாம். அது எனக்கு தெரில, இவன் தான் சொல்கிறேன் எப்பயுமே அன்னதானம் போடுவாங்கன்னு. ஆ
ம் ஆமாடா, எப்பயுமே அண்ணா தான் இருக்கும்.
எ- எ- எப்பயுமேனா எப்பயுமே அன்னதானம் போடுவாங்களாம்.
எப்பயுமே அன்னதானம் நடக்கும். எப்பயுமே எப்போ வந்தாலும் நீ சாப்பிடலாம். எப்பயுமே சாப்பாடு இருக்கும்.
ம், எந்த நேரத்துலையும் சாப்பிட்லாமா?
ஆ ஆமாம்.
இப்போ மணி எத்தனை? மணி நாலாக போ.
இப்போ கரெக்டாக மணி மூணு.
இப்போ நான் மூணு ஐம்பது இருக்கும், நாலு ஆகும். நாலு மணிக்கு இப்போ சாப்பாடு இல்லைன்னா இவனை கொன்றுவோம் கீழே வச்சு.
ஏய் இருக்கும்டா, இல்லாட்டி என் கை காசை போட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்டா.
ம் ஓகே மக்களே, நான் அப்படி அப்படியே நான் கீழே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
எப்போ வந்தாலும் இங்கே சாப்பிடலாம்.
அதை சுற்றி விடு.
டூல்ஸா
ஆமாம், டூல்ஸு யாராவது வந்தாங்க ஒரே விட்டு
எடுத்து ஒரே அடியா.
ஒரே அடி தான்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இப்போ அப்படியே நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. அப்படியே இறங்கிட்டு அப்படியே இறங்கிட்டு இருக்கோம். இறங்கிட்டு இறங்கிட்டு இருக்கோமா? இல்லை இல்லை இல்லை, மலையில் ஏறி இறங்கிட்டு மலையை விட்டு இறங்கிக்கிட்டு இருக்கோம். புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கொடைக்கானலை விட எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கொடைக்கானலில் நிறையா வியூ பாயிண்ட் இருக்குது, நிறைய இருக்குன்னாலும் இங்கே வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப அமைதியாக இருக்குது, ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல், ம மக்கள் நடமாட்டமும் அதிகமும் இல்லாமல் ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து தங்கிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே நிறைய ரெசார்ட் இருக்குது. ரெசார்ட்டில் தங்கிட்டு ப்ரைவேட் ஃபால்ஸ் நிறைய இருக்குது இங்கே. இங்கே பாருங்களேன், இதான் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக வாழைப்பழ கடை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வண்டி பாட்டுக்கு அதுவாக போகுது, சொய்யின்னு இறங்குது. செம்ம கிளைமேட்டுங்க.
அஞ்சாயிடுச்சு.
ஆக்சுவலாக இங்கே நின்று ரீல்ஸ் எடுக்கலான்னு தான் பார்த்தேன். சைடில் நின்று ஏதாவது ரீல்ஸ் எடுக்கலாம், ஷார்ட்ஸ் எடுக்கலான்னு தான் பார்க்குறேன். ஆனால் ரோடு ரொம்ப சின்னதாக இருக்குது. சைடில் இருக்க சைடில் வர வண்டிங்க பே பே பேன்னு ஹார்ன் அடிச்சுட்டு இருக்காங்க. பஸ்ஸுக்காரங்க நிற்காம வராங்க.
வாங்கடா.
ப்ரோ என்ன ப்ரோ வழி மறிக்கிறீங்க?
எங்கே போனாலும் இவங்க தான்டா. லாட்ஜ்
பாருங்க மரத்தெல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஒசரமாக இருக்குது, ஊசி ஊசியாக. பார்க் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா இங்கே கன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. பார்க்கு அங்கே ஏதோ நிறைய நிறைய விஷயம் இப்போ தான் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இடம் நல்லாயிரும். இறங்குறது ரொம்ப ஈஸியாக உள்ளது. சொய் சொய் நீ எப்படி இறங்குறோம்னே தெரில. டக்கு டக்குன்னு வந்துட்டோம் கீழே. ரொம்ப நேரமாக முட்டிக்கிட்டு இருந்துச்சு மக்களே. நிப்பாட்டி அடித்தவனே தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதாவது வீட்டில் நாலு செவத்துக்குள்ளேயே அடித்து அடித்து இந்த மாதிரி வெளியே ஓப்பனாக அடிக்கும் போது மொத்த டிப்ரெஷனும் இறங்கிருச்சுங்க. ஒன்று கூட ஒன்றுக்கா சேர்ந்து எல்லா டிப்ரெஷனும் போயிடுச்சு. ஆமாடா, இப்படி இறக்கி பார்க்கவா? காலெடு காலெடுறா.
ஏய் போடா, என்ன பண்ண போற?
ஏய் டக்குன்னு என்னடா லாக்கில் இருக்குன்னு பார்த்தா கால் எடுத்துட்டு வந்து சொருகி வச்சிருக்க பக்கி. நான் என்னமோ ஆகி போச்சு, எனக்கு கால் எடுக்க முடியல என்னால் அப்படின்னு நினச்சேன்டா.
நல்லா இருக்குடா பாப்பா.
கால் எடுத்து முன்னாடி பம்பரில் வச்சிருக்காங்க.
நம்ம பின்னாடி எனக்கு ஒரு இந்த இது முதுகு ஒரு இடம் சோபா மாதிரி ஒன்று இந்த இடத்துல பற்ற வச்சு கொடுத்தேன்னு வச்சுக்கவே, இப்படியே சாஞ்சி போய் படுத்துக்கிற கை கட்டி.
ஆ ஏன்பா மெத்த வாங்கி கொடுத்துட்றேன். யாராவது மதுரையில் இருந்தீங்க ம இல்லை இந்த மலைக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இடம் ரொம்ப அழகாக இருக்குது. சரி ஓகே மக்களே, அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் டாட்டா பாபாய், see you மக்களே. டேய் மழை பெய்யுதுடா.